வணக்கம் திருப்புரம் குன்ற விவகாரத்தில் பல தகவல்கள் வெளியாயிருக்கு குறிப்பா அதன் பின்னணியில இருந்த அரசு அதிகாரிகள் முக்கிய சூட்சமதாரியா அவங்கதான் இருந்தாங்க அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிருக்கு அதே மாதிரி இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஹெச்ராஜா இவங்க ஏன் முன்னின்று நடத்துறாரு இந்த போராட்டத்தை பாஜக மாநில தலைவரோ அல்லது அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்களோ இதுல ஏன் இன்னும் வெளியில வந்து முகம் காட்டலை இந்த தொடர்பான போராட்டத்தில் அப்படிங்கறது தொடர்பாகவும் மேலும் அந்த கூட்டத்தில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா அதற்கு பின்னணியில ஒரு லாபி இருந்திருக்கும் இல்லையா அதன் தொடர்பாகவும் பல தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு அதை பத்தி இன்னைக்கு பேசிடுவோம் அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிகளிருந்து டிவி கேவுக்கு ஒரு பெரிய அளவிலான நிர்வாகிகள் முன்னணியில அந்த கட்சியிலேருந்து பிரிந்து போனவங்களாம் போய் இணைஞ்சிருக்காங்க இது சீமானுக்கு பெரிய அதிர்ச்சிகரமாக இருக்கு அதே மாதிரி சீமான கோர்ட் ஒரு கடுமையான வார்த்தைகளால கடுமையாக பேசியிருக்கு அதை பத்தியும் பாத்திரலாம் அதே மாதிரி அதிமுகவில் ஒருத்தர் போலியான அதாவது அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் போலியா கட்சிக்கு தொண்டர்களை சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொன்ன ஒரு பேச்சுங்கிறது பெரிய அளவில் பேசுபொருளான நிலையில இப்ப அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சியிலிருந்து நீக்கிருக்காரு எல்லாமே இப்போ பேசுபொருள் பொருளாயிட்டு வருது இதன் பற்றி விரிவாக பார்க்கலாம் வெல்கம் டு சென்சேஷன் இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஆர்டிஓ ஒருத்தர் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது அந்த ஆர்டிஓ தான் இதில் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய பேச்சை கேட்டுட்டு அந்த மாதிரி ஆடு கோழிகள் எல்லாம் பலிக்கடுக்க கூடாது அப்படின்னு அங்கே போன இஸ்லாமியர்கள்ட்ட பேசினதாகவும் அதற்கு இஸ்லாமியர்கள் அப்படியா சார் அப்படின்னா சட்டப்பூர்வமான ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா ரெக்கார்டு வச்சிருக்கீங்களா போகக்கூடாதுங்கிறதுக்கான ஆணை ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப இல்ல அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாய்மொழி உத்தரவா அதை சொன்னதாக அங்கேயிருந்தா சர்ச்சை கிளம்பதா சொல்லப்படுது அதே மாதிரி இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்ட இன்னொரு நபர்னா இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் அந்த இன்ஸ்பெக்டருடைய பேரும் இதெல்லாம் கடுமையா அடிபடுது அவர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் பேச்சை கேட்டு செயல்படுறாரு அப்படின்னு சொல்லப்படுது அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார் ஒரு பெண் தாசில்தார் ஒருத்தவங்க பேரும் இதில் அடிபடுது அவங்களுமே இதில் சுற்றி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அதே மாதிரி முக்கியமா மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவங்க பேர்ல ஏற்கனவே வந்து விசிகா கொடி கட்ட விடக்கூடாதுன்னாங்க இது போல தான் கொடி இருக்குன்னு சொல்லிட்டு கொடியெல்லாம் அகற்ற முயற்சி பண்ணாங்க இது எல்லாத்தையும் காரணம் வந்து பாஜகவினுடைய ஊது அவங்க இருக்காங்க அவங்க சங்கீதா இல்ல சங்கீதா அப்படிங்கிற வகையில விசிகா நிர்வாகிகள் பல இடங்களில் அதை பத்தி பேசியிருக்காங்க அது தொடர்பான பேட்டிகளும் வீடியோகளும் நம்மதிலே வந்திருக்கு நக்கிரண்லேயே ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இவங்க தான் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக பல வேலைகள் செய்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் எழுதுறதை பார்க்க முடியுது அதே நேரத்தில் இன்னொரு தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா அப்புறம் ஏங்க வந்து அவங்கள வச்சுருக்காங்க இன்னும் மதுரையில அரசுக்கு எதிராக இருக்காங்கன்னா மாற்ற வேண்டியதானே அப்படிங்கிறப்ப இல்லை மூர்த்தி வந்து அவங்கள ரொம்ப நம்புறாரு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் விடாமல் விடாம வச்சிருக்காரு அப்படிங்கிற தகவலும் சொல்லப்படுது இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மதுரை திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறது இதெல்லாம் வந்து பாஜக வந்து ரொம்ப திட்டமிட்டு காய் நகர்த்தி தான் இதை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது இப்ப சமீபத்தில் கூட்டம் கொண்டதை பார்த்து பலரும் என்ன சொல்றாங்கன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் கூடி இருக்கு இது வந்து ரொம்ப ஆபத்தான ஒன்னா பார்க்கணும் அப்படிங்கிற வகையில பேசிட்டு வராங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா மதுரை மக்கள் குறிப்பா திருப்பரங்குன்றம் மலையை ஒட்டி வசிக்கக்கூடிய மக்கள் யாருமே இதுல கலந்துக்கல அதனால இதுல பயப்பட வேணாம் அப்படிங்கிறாங்க அப்ப அங்க வந்த கூட்டங்கிறது யாரு அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு அதன் தொடர்பாக நம்ம வந்து நம்ம நிருபரத்தை கேட்கும் பொழுது மதுரை நிருபர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த கூட்டம்ங்கிறது முழுக்க முழுக்க மார்வாரி சமூகத்தை சேர்ந்த மக்களால் கூட்டப்பட்டதுதான் அதாவது மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றிலும் இருக்கக்கூடிய பல பிசினஸ் பண்ணக்கூடியவங்க மாரி மக்கள் தான் அதுல வந்து பலரும் எலக்ட்ரீஷியன் கடந்த மாதிரி பெரிய பெரிய அளவில் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரியான நபர்கள் தான் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அவங்கதான் அந்த போராட்டத்துக்கு ஃபண்ட் பண்ணியிருக்காங்க அதை நீட்சியாக தான் அவங்க பல நபரை கூட்டு வரத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க ஆனாலும் போலீஸும் மற்ற அரசு துறைகளும் காட்டிய கெடுபிடி காரணமா அவங்களால அந்த அளவுக்கு கொண்டு வர முடியலன்னாலும் மூவாயிரம் பேர் அழைச்சிட்டு வந்தாங்க அந்த மூவாயிரம் பேருக்குமான செலவுகள் போக்குவரத்து செலவு உட்பட அனைத்து செலவுகளும் அவங்கதான் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற வகையில தகவல்கள் சொல்லப்படுது இன்னொரு விஷயம் இதில் முக்கியமா பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய மாநில தலைவர் ஏன் அந்த போராட்டத்தில் கலந்துக்கல அவர் ஏன் இங்கே இல்ல அப்படிங்கிற கேள்வி பலராலும் எழுப்பப்பட்டுச்சு இல்லையா இதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா மதுரையை வரைக்கும் ராம சீனிவாசன் தான் பாஜகவினுடைய முக்கிய முகமா அறியப்படுறவர் பேராசிரியர் ராம சீனிவாசன் இவர் வந்து ஹெச் ராஜாவினுடைய ஆதரவாளரா தான் அறியப்படுறாரு அப்படிங்கிற வகையில சொல்லப்படுது அதனாலதான் தான் அதில் ராஜா இந்த போராட்டத்தில் முன்னிலைப்படுத்தப்படுறாரு சிவகங்கையிலேருந்து இருந்து அழைத்து வரப்படுறாரு நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அவங்க போராட்டத்துக்கு பர்மிஷன் வாங்கிட்டு அளவில் ஹெச்ராஜா இருக்கிறாரு இந்த பின்னணியில பாஜக மாநில தலைவரோ அல்லது இந்து மக்கள் கட்சியை சேர்ந்து அர்ஜுன் சம்பத்தோ ஏன் கலந்துக்கல அப்படின்னா அவங்க இவங்களுக்கு எதிரான அரசியலை பண்ணுறாங்க அதனால அவங்கள ஒதுக்கி வைக்கிறதுக்காக கலந்துக்கல அப்படிங்கிற வகையில வேறொரு கோணம் சொல்லப்படுது இதில் அர்ஜுன் சம்பத் வந்து பாஜக மாநில தலைவர்களுடைய ஆதரவாளரா அறியப்படுறாரு இந்த ஒரு அரசியல் கணக்குகளும் இதுல சொல்லப்படுது அப்புறம் இதுல பலரும் சொல்றது என்னன்னா இது அயோத்தியோட ஒப்பிட்டுட்டே போறாங்க இது வந்து எச் பேசுறப்ப சொல்றாரு அயோத்தி ஆக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அதை பேசுறாரு இங்கிருந்தா அயோத்திக்கான முதல் யுத்தம் தொடங்குது திருப்பரங்குன்றத்திலிருந்து அப்படிங்கிறாரு அவருந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லாம அதை ஸ்கந்தர் மலைன்னு சொல்றாரு அப்போ பலரும் கேள்வி எழுப்புறாங்க ஏன் அதை சமஸ்கிருதத்தில் சொல்றீங்க முருகன் மலைனாச்சும் சொல்லுங்களேன் அப்படின்னு இந்துக்கள் சர்வாவும் கேள்வி எழுப்பப்படுது இது ஒரு பக்கம் அப்படின்னாலுமே இதில் அயோத்தியோட இவர் சொல்கிறதுனால பலரும் எங்க போகிறாங்கன்னா அயோத்தியில் கே கே நாயர் அப்படின்னு ஒருத்தர் தான் இந்த அயோத்தியில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமானவர் அப்படின்னு சொல்லப்படுது அதாவது அவர் வந்து ஐசிஎஸ் அந்த காலத்துல ஐஏஎஸ்ங்கிற மாதிரி அவர் ஐ இருந்தவர் அப்போ அவரு அந்த அயோத்தியோட டிஸ்ட்ரிக்ட் மாஜிஸ்ட்ரேட்டா இருந்திருக்காரு அப்ப வந்து நேரு காலத்துல அங்க சிலை கொண்ட உள்ள வைக்கும் பொழுது கதவேறி குதிச்சு உள்ள வைக்கும் பொழுது இவர் அதை பெருசா கண்டுக்கல அவரு அவங்களுக்கு ஆதரவா செயல்பட்டாரு ஆர் எஸ் எஸ் மற்றும் கர சேவை இயக்கங்களுக்கு ஆதரவா செயல்பட்டாரு அத தான் அவர் வந்து பிற்காலத்துல எம்பியாவும் எம்எல்ஏவோ ஆகும் ஆக்கப்பட்டாரு பிஜேபி ல இணைந்தாரு இதே மாதிரிதான் இன்னைக்கு திருப்பரங்குண்டத்துல நடக்கக்கூடிய விஷயத்தையும் பார்க்கணும் முதல்வருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து வேறொரு அரசியலை திட்டமிட்டே பண்ணிட்டு வராங்க இது ஆட்சிக்கு எதிரானது இல்லை தமிழ்நாட்டுக்கு எதிரானது இதை முதல்வர் தலையிட்டு இதில் உரிய தீர்வு காணணும் அப்படி இல்லைன்னா பிற்காலங்களில் அவங்க எங்கேயோ ஒரு வகையில வெளிப்படுவாங்க ஆனா அதற்குள்ள தமிழ்நாட்டுல பெரிய அளவுல மாற்றங்கள் நடந்திருக்கும் இதை இப்பவே முதல்வர் முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படின்னு பலரும் கோரிக்கைகளை வச்சுட்டு வராங்க அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா மதுரை வடக்கில் உதயகுமார் அப்படின்னு ஒரு அதிமுக நிர்வாகி இருக்காரு அவர் வந்து நேற்று மீடியாக்கள் முன்னாடியில் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார் முன்னாடி பல உறுப்பினர் கார்டுகளாக போட்டு வச்சிருந்தாரு அதிமுக நிர்வாகி ஒரு பிரைவேட் கம்பெனில கொடுக்குற மாதிரி தங்களுக்கு டார்கெட் கொடுத்து உறுப்பினர்களை இணைக்க சொல்றாங்க அப்படின்னு அதிர்ச்சிகரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார் அதை அதிர்ச்சி என்னன்னா அவர் சொல்றாரு இந்த மாதிரி போலியா அதாவது வாக்காளர் அட்டையிலேருந்து நாங்கள் எடுத்து நாங்கள் பாட்டு கஷ்டத்து ஃபில் பண்ணிப்போம் அதனால அது போலியான உறுப்பினர் அட்டைகள் தான் நிறைய இருக்குது வாக்காளர் அட்டையின் படி தான் நாங்கள் ஃபில் பண்ணுறதுனால இந்த பிரச்சனைகளுக்கு இருக்குது அப்படிங்கிற வகையில் அவர் ரொம்ப வெளிப்படையாக சில விஷயங்களாக பகிர்ந்திருந்தார் இது வந்து தமிழக அளவில் பெரிய அளவில் பேசு பொருளாகனுச்சு கிட்டத்தட்ட ஒரு கோடி உறுப்பினர்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தலைவர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வர நிலையில் இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டது வந்து பெரிய அளவில் பேசு பொருளாகவும் அதிர்ச்சியாகவும் மாறுனுச்சு இதையடுத்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் செயலாளர் அறிக்கை வெளியிட்டிருக்கார் அவர் என்ன சொல்றாருன்னா கட்சியினுடைய கட்டுப்பாடுகளை மீறியிற வகையில் அவர் பேசுறதாகவும் செயல்பட்டதாகவும் அவரை கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்காரு இது வந்து இப்ப அந்த இருக்கு என்ன விளக்கம் கொடுக்கறாங்க தொடர்ந்து வந்து அவர் கட்சியில இருந்து நீக்கப்பட்டிருக்காரு அரசியல் அரங்கத்துல ஒரு பெரிய பொருளாகவும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு இப்போ இப்ப சீமான் நாம் தமிழர் கட்சியில இருந்து சமீப நாட்களுக்கு முன்னாடி பல பொறுப்புல இருந்தவங்களும் வெளியேறிட்டே இருந்ததை பார்த்தோம் இல்லையா அதன் நீட்சியாக மதுரை வெற்றிக்குமரன் அப்படிங்கிறவர் ஒரு பெரிய அளவுல அந்த கட்சியில இருந்து விலகி போனாரு பல நிர்வாகிகளோடு விலகி போனாரு அவர் வந்து சீமானது வலதுகரமா அறியப்பட்டவர் சீமான் கட்சி ஆரம்பித்த காலத்திலேருந்து இருந்து கூடவே பயணித்தவர் பல இடங்கள்ல அவருக்கு முக்கியமான நபரா இருந்தார் அப்படிங்கிற வகையெல்லாம் தகவல் சொல்லப்பட்டுச்சு இவர் வந்து கடந்த காலங்களாக வெளியில வெளியேறினதுக்கு அப்புறமே ஒரு தனியா ஒரு இயக்கம் வச்சிருந்தாங்க தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் அப்படிங்கிற பேர்ல இயக்கத்தை நடத்திட்டு போயிட்டு இருந்தாங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா கடந்த நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் தினத்தன்னைக்கு வேல்முருகன் இருக்கார் இல்லையா தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவரை அழைச்சி விழா நடத்தினாங்க அந்த விழாவில் பங்கேற்க வச்சு பேச வச்சாங்க அப்பவே கொஞ்சம் பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு ஏன் இவரை வந்து அடைக்கிறாங்க அப்ப இவர் கட்சியில் சேர போறாங்களா அப்படின்னு பேசப்பட்டுச்சு அப்போதைக்கு அப்படிலாம் இல்லைங்கிற வகையில கருத்து சொல்லப்பட்டுச்சு அதனால அதை அப்படி விட்டுட்டாங்க இன்னைக்கு டிவிக்கு அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அந்த மதுரை வெற்றி குமரன் மற்றும் அவரை சார்ந்த பலரும் வந்து இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க பெருந்திரலாம் அந்த கட்சியில் இணைந்திருக்காங்க இது சீமானுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு டிராபேக்காக பார்க்கப்படுது ஏன்னா ஏற்கனவே பெரியார் விவகாரத்தில் மாட்டிக்கிட்டு அனுதினமும் பல சர்ச்சைகளையும் பல கேள்விகளையும் எதிர்கொண்டு வர சீமானுக்கு கட்சி நிர்வாகிகள்ங்கிறது வேற எங்கேயோ போகாமல் சீமான் அடிக்கடி சொல்வார் தன்னுடைய ரத்தம் அப்படின்னு வேல்முருகனை குறிப்பிடுவார் அவரும் இவர் விமர்சிக்க மாட்டார் இந்த நேரத்துல எப்படி இவங்க போயிட்டு மாறுறாங்க அப்படிங்கறது ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு சமீப நாட்களுக்கு தான் கூடங்குளம் அணு உலை போராட்டத்துல ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சுப உதயகுமாரன் அவர் வந்து பச்சை தமிழகம் அப்படின்னு ஒரு கட்சியை வச்சு நடத்திட்டு வந்தார் அந்த இயக்கத்தை கொண்டு போய் தமிழக வாழ்வுரிமை கட்சியான வேல்முருகன் கட்சியோட இணைத்திருந்தாரு இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நாள்ல தான் இப்ப இருந்து விலகி போனவங்க இப்போ இப்ப மறுபடியும் தமிழக வாழ்வுரிமை கட்சியை நோக்கி வந்திருக்காங்க இது வந்து சீமான் வந்து தமிழக வெற்றிக் கழகம் அந்த டிவிக்கே எதிர்த்து போராடிட்டு இருந்தால் இந்த டிவிக்கையிலேருந்து சீமானோட ஆதரவாளர்கள் அழைச்சிட்டு போகிறாங்களே அப்படிங்கிறது பெரிய அளவில் பேச பொருளாக மாறி இருக்கு இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா ஏற்கனவே சீமானுக்கும் வேல்முருகனுக்கும் என்னதான் நெருக்கம் இருந்தாலும் சமீபத்துல ஒரு உரசல் ஏற்பட்டுச்சு அது என்னன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் வேல்முருகன் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இது வந்து சீமான் தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி திமுக கூட்டணியிலே சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டார் இது சீமானது அரசியலுக்கு பெரிய அளவுல ஒரு பாதிப்பா பார்க்கப்பட்டுச்சு திமுகவுக்கு எதிரான அரசியலை ரொம்ப கடுமையா வெளியில பேசிட்டு இருக்க சீமான் உள்ளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படின்னு கேள்வி எழுந்துச்சு இந்த கேள்வியை சீமான் கிட்டையே செய்தியாளர்கள் கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா இல்ல இல்ல அவர் முழுசா சொல்லணும் இல்ல இது சரியான பதில் கிடையாது அப்படிங்கிற வகையில அவர் விளக்கம் கொடுத்தார் அவர் என்ன சொன்னாருன்னா அவர் டி டிவி தினகரனோட அணியில சேர்றன்னு சொன்னாரு அதற்கு தான் நான் சொன்னேன் இல்ல நீங்க அங்க போறதுக்கு திமுக இருக்கலாம் நீங்க ஏற்கனவே எம்எல்ஏவா இருந்தவர் நீங்கள் அதனால் பொறுப்போடு போய் போங்கன்னு சொல்லிட்டு நான் தான் வாழ்த்து அனுப்பினேன் அப்படிங்கிற வகையில் சொல்லப்பட்டுச்சு இது வந்து உங்களுக்கு இடையிலான ஒரு உரசலா பார்க்கப்பட்டுச்சு இதை அடுத்து சீமான் கட்சியிலேருந்து விலகி போனவங்கள்ட்ட போய் அவர் பேசுனதும் சீமானுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு இந்த இணைப்புகள் மூலமா தமிழக வாழ்வுரிமை கட்சிங்கிறது பெரிய அளவுல லைம்லைட்டுக்கு வருது பெரிய அளவில் பேசப்படுது ஒரு வலுவான கட்சியாக மாறிட்டு வருது எப்படி விஜய் கட்சி லைம்லைட்ல வரும்னு எதிர்பார்த்தோமோ அந்த டிவிக்கே மாதிரியே இந்த டிவிக்கேவும் லைம்லைட்ல வந்துட்டு இருக்கு ஏன்னா இந்த வேல்முருகன்ங்கிறவரு தமிழக அரசையும் திமுக அரசையும் ரொம்ப கடுமையாக விமர்சிச்சுட்டே வரக்கூடியவர் எங்கேயுமே சமரசம் இல்லாமல் பயணிக்கிறாரு அப்படிங்கிற பேரை சமீபகாலமாக எடுத்திருக்காரு இது சீமானுக்கு பெரிய அளவில் ஒரு நெருக்கடியாக தான் பார்க்கப்படுது சீமானுக்கு இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் வேல்முருகன் எப்படி இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கிறாரோ அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் ஒரு சீமான ரொம்ப கடுமையான சாடி இருக்கார் என்னன்னா ஒரு தேர்தலின் போது ராஜீவ்காந்தியே ரொம்ப கடுமையா சீமான் விளாசி இருந்தார் அவர் வந்து இன துரோகி தேச துரோகிங்கிற வகையில் ஒரு கலவரத்தை தூண்டும் வகையில் அவர் பேச்சு இருந்ததாக வழக்கு பதிவுப்பட்டது அது வந்து உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கை வாபஸ் வாங்கணும்னு சீமான் தரப்பில் கேட்கப்பட்ட போது அவர் நீதிபதி வேல்முருகன் அதில் வாபஸ் வாங்க கூடாது நாலு தடவை சீமான் கோர்ட்டுக்கு வந்துட்டு போகட்டும் அப்போதான் அவருக்கு புத்தி வரும் இதே மாதிரி பழைய தலைவர்களை எத்தனை முறை பேசுறது தலைவர்களை பேசும்பொழுது ஒரு நாணயம் வேணாமா கடுமையா பேசுறவருக்கு இதுவே தண்டனையா இருக்கணும் நாலு முறை கோர்ட்டுக்கு வந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற வகையில சீமான ரொம்ப வெளிப்படையா சாடி இருக்காரு இதுவுமே பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு சீமான் வந்து விஜயோட தவேக்காவை எதிர்த்துட்டு இருக்கிறப்ப இந்த சைடு தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வந்து அந்த கட்சியில் வரக்கூடிய நபர்களை தன்னோட இணைச்சிக்கிறதும் இன்னொரு புறம் நீதிமன்றமே இறங்கி வந்து சீமானுக்கு கொட்டு வைக்கிறதுங்கிறது அவர் கட்சிக்கான பெரிய அளவுல பின்னடைவா பார்க்கப்படுது இந்த நேரத்துல அவர் சமீபத்தில் ஒரு ஆடியோவில கூட பேசி அது கூட சர்ச்சையாக இருக்கு அந்த ஆடியோவில் அவர் சொல்ல முடியாத வார்த்தைகளை பேசியிருக்காரு அந்த ஆடியோவும் இப்போ லீக் ஆகி பெரிய அளவில் பேசுபொருளாக மாறிட்டு வருது அப்புறம் கடைசியாக நம்ம நிகழ்ச்சியோட இறுதி பகுதியான இப்படியுமா நடக்கும் அப்படிங்கிற சம்பவம் உண்மையிலே இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிறது தான் இந்த ஒவ்வொரு முறையும் நம்ம பார்த்துட்டு வரோம் அதில் இதுவும் அப்படி தான் இருக்குது இதில் என்னன்னா கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த அடூருங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு ஏழு வயசு பையன் விளையாடிட்டு இருக்கும் பொழுது தெரியாமல் விழுந்து அடிபட்டுறான் அதில் அவனுடைய கன்னத்தில் அடிபட்டு பெரிய அளவில் ரத்தம் இருக்கு அதுல கிட்டத்தட்ட மூன்று தையல்கள் போடுற அளவுக்கான பாதிப்பு இருந்திருக்கு இதையடுத்து அடூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க அங்க போயிட்டு செவிலியர் தான் இருந்திருக்காங்க அவங்கள்ட்ட போய் இது மாதிரி பிள்ளைக்கு அடிபட்டு கொஞ்சம் பஸ்ட் எய்ட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க போயிட்டு அவங்க அந்த பையனுக்கான ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணியிருக்காங்க பண்ணிருக்காங்க பண்ணதுக்கு அப்புறமா மூணு தையல் போடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே அதில் தையல் போட்டா முகத்தில் வந்து தழும்பு தெரியும் அதனால நான் ஃபெவிக்யூக் போட்டு ஒட்டி விட்டுறேன்னு சொல்லிட்டு போட்டு அது மேலே பிளாஸ்டிக் வச்சு ஒட்டியிருக்காங்க இது ஏழு வயசு பையன நடந்ததுங்கிறது உங்க பெற்றோர் வந்து கேட்டுறாங்க ஏமா இது வந்து இப்போ போடுறீங்க இது வந்து தப்பாச்சு நீங்க தையலே போடலாமே அப்படின்னு கேட்டப்ப இல்லங்க அதான் சொல்லணும்னா தழும்பு வந்துடும் அதனால தான் அதை போட்டேன் அப்படிங்கிற வகையில அதை சமாளிச்சிருக்காங்க இதை அந்த பெற்றோர் வந்து மறைவா வீடியோவும் எடுத்திருக்காங்க இது வந்து சர்ச்சையான நிலையில அந்த நர்ஸ் வந்து ஜோதிங்கிற பேர் அவங்க வந்து இப்ப பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க இது வந்து ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க இல்ல எனக்கு தெரிஞ்ச வகையில நான் அதை பண்ணிட்டேன் நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து வேற ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லியிருப்பேன்ல அப்படின்னா அதுக்கு ஒரு அருமையான விளக்க வேற கொடுத்துருக்காங்க இது அந்த பையனுடைய எதிர்காலத்தை பாதிக்குமா என்னங்கிறது தெரியல அதே சமயம் அந்த பெற்றோர் வந்து இப்ப ரொம்ப கடுமையான கோரிக்கைகள் வச்சிருக்காங்க இவ்வளவு பெரிய தப்பு பண்ண ஒருத்தவங்கள நீங்க எப்படி டிரான்ஸ்பர் பண்ணுவீங்க அவங்கள உடனே பணி நீக்கம் பண்ணுங்க எங்க பையனுக்கு நடந்த மாதிரி வேற ஒருத்தங்க நடக்கக்கூடாது அப்படின்னு கடுமையான குரல்ல கோரிக்கை வச்சுட்டு வராங்க இப்படி எல்லாம் நடக்குது பாருங்க நன்றி இதே மாதிரி நாளைக்கும் பல்வேறு செய்திகளோட சந்திக்கலாம்